வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு இனிமேல் நீங்கள் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு டாக்டர்கிட்ட போகவே தேவையில்லைங்க. ஏன்னா ஒரு சூப்பரான இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணக்கூடிய, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு சூப் ரெசிபி தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு பசி எடுக்கலையா, அடிக்கடி சளி இருமல் வருதா, குழந்தைங்களுக்கு வெயிட் போடலையா, இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு இந்த சூப்பை வந்து வாரத்தில் ஒரு 2 நாள் மட்டும் நீங்கள் வச்சு கொடுத்துருங்க. இந்த சூப்பரான இம்யூனிட்டி பூஸ்டிங் சூப் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மீஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுடைய எல்லா ப்ராப்ளம்ஸ்க்கும் ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய இந்த சூப்பரான மேஜிக்கல் சூப் ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் ஒரு 4-5 துண்டு முருங்கைக்காய் எடுத்துக்கோங்க. இது கூடவே கேரட்டை ஒரு அரை துண்டு கேரட்டை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட 2 சாம்பார் வெங்காயம், 2 பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே இது கூட கொஞ்சம் தக்காளி, ஒரு பெரிய தக்காளினா பாதி, குட்டி தக்காளினா ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த காய்கறி எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். முருங்கைக்காய் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு அவ்வளோ நியூட்ரிஷன் அதிகமாக இருக்கக்கூடியது. இப்போது 5 விசிலுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா வெந்து வந்துட்டுருக்கும். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு அப்படியே மாற்றிக்கோங்க. ஆல்ரெடி நான் முருங்கைக்காய் சூப் ரெசிபி வந்து நான் போட்டிருந்தேன். அதில் வந்து அந்த ஒவ்வொரு முருங்கைக்காயாக எடுத்து உள்ளே இருக்கிற அந்த ஃப்ளஷை வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். எல்லாரும் அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணதுனால இந்த மெத்தடில் நீங்கள் செய்யலாம். இது கூடவே வேக வச்ச தண்ணியும் வந்து அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இந்த முருங்கைக்காய், கேரட்டு இது எல்லாத்தையுமே வந்து ஒரு ஃபில்டர் வச்சு இந்த மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. முருங்கைக்காயை வந்து அப்படியே முழுசாக தானே போட்டிருக்கோம், அதில் தோல் எல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த சூப் மட்டும் தனியாக எக்ஸ்ட்ராக்ட் ஆகி நல்லா ஃபைனாக வெளியே வந்துடும். அந்த தோல் எல்லாமே வந்து நமக்கு அந்த ஃபில்டர்லேயே நின்றுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் நல்லா ஃபைனாக இது எல்லாத்தையும் நல்லா மசிச்சுட்டு அந்த சூப்பை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், சூப் வந்து இந்த அளவுக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை மறுபடியும் நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கணும். ஸ்டவ்வில் வச்சுட்டு மற்ற ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை ஸ்டவ்வில் வச்சுட்டு இது கூட நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் சால்ட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பர் தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சீரகத்தூள் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு பிஞ்சு மட்டும் அந்த ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கோங்க, போதும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் இது ஸ்டவ்வில் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கு பின்னாடி இதை வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு மிதமான சூட்டில் நீங்கள் வந்து இது குழந்தைங்களுக்கு மார்னிங் டைம்லேயோ இல்லை மிட் மார்னிங் ஸ்நாக்ஸ் டைம்லேயோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைம்லேயோ குழந்தைங்களுக்கு அழகாக கொடுக்கலாம். நல்லா பசி எடுக்கும் குழந்தைங்களுக்கு.
நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், அடிக்கடி சளி இருமல் வராது, நல்லா வெயிட் போடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.